சற்று முன்னர் கிடைத்த செய்தி ஒன்று, Israel Iran இடையே போர் நிறுத்தம் அமுலுக்கு வருவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்திருந்த நிலையில், அதாவது இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் போர் நிறுத்தம் முழுமையாக அமுலுக்கு வரும் என்றும் இரு நாடுகளும் போர் நிறுத்தத்திற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறது என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். அந்த நிலையில தற்பொழுது ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது போர் நிறுத்தம் தொடர்பாகவோ ராணுவ நடவடிக்கைகள் தொடர்பாகவோ ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படவில்லை. தற்போது வரை Israel மீது கடுமையான தாக்குதலை நடத்தி கொண்டுதான் இருக்கிறோம். Israel Iran போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டிருப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்திருக்கிற நிலையில Iran வெளியுறவுத்துறை அமைச்சர் அராக்சி மறுப்பு தெரிவித்திருக்கிறார். அதாவது போர் நிறுத்தம் தொடர்பாகவோ ராணுவ நடவடிக்கைகள் தொடர்பாகவோ ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் தற்போது வரை Israel மீது கடுமையான தாக்குதல்களை நடத்தி கொண்டுதான் இருக்கிறோம் என்றும் Iran வெளியுறவுத்துறை அமைச்சர் அராக்சி அவர்கள் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்தும் பார்க்கலாம் போர் முடிவுக்கு வரப்போகின்றதா அல்லது நீடிக்கப் போகின்றதா தொடர்பான விடயங்களை. இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற்றுக் கொள்வதற்கு தமிழ் பிளசுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.